savukku shankar தரப்பு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அளித்த பேட்டி. சிறைக்குள் savukku shankar தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சட்ட பணிகள் குழு ஆய்வுக்கு பின்பு சவுக்கு சங்கருக்கு கோவை அரசு மருத்துவமனையில் வைத்தும் உடலில் உள்ள காயங்களை கண்டறிந்து அதற்கான சிகிச்சை அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கான அறிக்கை நாளை காலை கிடைத்துவிடும். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என மனு அளித்திருந்தோம். அதற்கான உத்தரவு கிடைத்துள்ளது. எதற்காக போராடினோமோ அதற்கு வெற்றி கிடைத்துள்ளது. சிகிச்சை அளிப்பதற்கான உத்தரவு சிறைத்துறைக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. சிறையில் காவலர்களால் தாக்கப்பட்டு வலது கையில் முறிவு ஏற்பட்டுள்ளது. தாராபுரத்தில் விபத்து ஏற்பட்டு முதலுதவி செய்ததும் எந்த இடத்தில் காயங்கள் பட்டது என அதற்கான அறிக்கையை நாம் பெற்றுள்ளோம்.
சார் எல்லாத்துக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ 3 நாளாக டெய்லி இதே டைமில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்ருக்கோம். கடந்த 6ஆம் தேதி வந்து நாம் வந்து முதல் முதல்ல நம்ம ப்ரெஸ்ஸை சந்தித்து சொன்னோம், இந்த மாதிரி வந்து savukku shankar அவர்கள் ஜெயிலில் தாக்கப்பட்டிருக்காருன்னு அவர் சொன்னதை வந்து நான் உங்கள் முன்னாடி ப்ரெஸ்ஸில் சொல்லியிருந்தேன். குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் 4ல் வந்து நம்ம மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த மனு மீது நேற்று வந்து டிஎல்ஏ டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியில் போய் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி உத்தரவு பகிரப்பட்டிருக்கு. அதில் அந்த மனு அனுமதிக்கப்பட்டு savukku shankar அவர்களை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருடைய காயங்கள் குறித்து ஆய்வு செய்து அவருக்கான சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி கனம் நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு.
சிறைக்கு செல்வதற்கு முன்பு இடது கையில் காயங்கள் ஏற்பட்டு அதற்கான சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் சிறைக்கு சென்ற பின்பு வலது கையில் அவருக்கு அடிபட்டுள்ளது. அதற்கான சிகிச்சை அளிக்க வேண்டும் என மனு அளித்துள்ளோம். 3 நாட்களாக இதை நாம் வலியுறுத்தி வருகிறோம். இப்பொழுது அதற்கான உத்தரவு கிடைத்துள்ளது. யூடியூபர் மரியதாஸ் தவறான கருத்தை பதிவு செய்துள்ளார். ஒரு கட்சி அதிமுகவை சார்ந்திருப்பது தவறு கிடையாது. என்னுடைய தந்தை தவறியதால் அதற்காக நான் மொட்டை அடித்துள்ளேன். அது தெரியாமல் அவர் பேசியுள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தப்பு பண்ணவங்களுக்கு ஆதரவாக ஆஜரானேன் என தவறான தகவலை பரப்பி வருகின்றனர். அது கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாகத்தான் நான் வாதாடினேன்.
ஆனால் அதே போல் இந்த மாரிதாஸ் வந்து முடி வச்சா அதிமுக வழக்கறிஞர், மொட்டை அடித்தா savukku shankar வழக்கறிஞர் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு யூடியூப்பில்.
அது ஆக்சுவலாக எனக்கு அந்த இது எல்லாருமே சொன்னாங்க, எங்கள் நண்பர்கள் எல்லாமே சொன்னாங்க. அவர் ஏதோ நான் வந்து அது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம். கண்டிப்பாக நம்ம ஒரு கட்சியில் சார்ந்து இருக்கிறது வந்து தவறு கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி இன்னும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க வந்து நான் வந்து ஏதோ பொள்ளாச்சி வழக்கு பாலியல் வழக்கில் அந்த தப்பு பண்ணவங்களுக்கு ஆதரவாக ஆஜரானேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவல் இப்போல்லாம் சோஷியல் மீடியாவில் பரப்பிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அவர்கள்லாம் நல்லா படிக்கணும். அந்த வீடியோ காணொலியில் இன்றைக்கி இருக்குது. பொள்ளாச்சி வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாக நாம் ஆஜராகி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கூட துணை நின்று அந்த குற்றவாளிகளை கைது செய்கிறதுக்கு தான் நாம் உதவி செஞ்சுருக்கோமே தவிர குற்றவாளிகளுக்காக நாம் அந்த வழக்கில் ஆஜராகலை.
சமூக வலைதளங்களில் அரசியல் சார்ந்து தவறான கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். நீதிபதி முன்பு சவுக்கு சங்கருக்கு கோவை சிறையில் நடந்த சம்பவம் அனைத்தும் வாக்கு மூலமாக மதுரையில் கொடுத்துள்ளார். savukku shankar உடலில் உள்ள காயங்கள் குறித்தான தகவல்கள் சட்ட பணிகள் குழு அறிக்கையில் உள்ளது. அதற்கு சிகிச்சை அளித்த மருத்துவரின் தகவல்களும் அதற்கு மருத்துவர் பதிலளிக்காத தகவல்களும் அந்த அறிக்கையில் உள்ளது. தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்துள்ளோம். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிப்பதற்கான கட்டணத்தையும் அவர்கள் செலுத்திக் கொள்வார்கள் எனவும் தெரிவித்துள்ளோம். ஆனால் இந்த வழக்கில் அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சைக்காக சவுக்கு சங்கரை அனுமதிப்பார்கள். அங்கு அவருக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கும் என நம்புகிறோம். அப்படி அங்கு கிடைக்காவிட்டால் அதற்கு எதிராகவும் சட்டப்படி போராடுவோம் என்று தெரிவித்துள்ளார்.